வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லாருக்குமே பணம் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணம் நிறைய ஏர்ன் பண்ணுவாங்க, ஆனால் சேவ் பண்ண முடியாது, வந்த வழி தெரியாமல் போயிடும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வரும்போது பணம் சொல்லிட்டு வருமா, போகும்போது சொல்லாமல் போயிடணுமா. நாமளும் சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். பண்ணுனா மட்டும்தான் அது வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். நம்புறவங்க மட்டும் பார்க்குறங்க, நம்பாதவங்க யாரும் பார்க்காதீங்க. ஆனால் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாமல் நம்பி அவங்க எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களை ஃபூல் பண்ணிவிட்டு அவங்க வந்து எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. அதனால் நீங்கள் தான் முடிவெடுக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். தினசரி காலை மாலையும் தூய மனதுடன் சில நிமிடங்களை கடவுளின் பேர் உச்சரிக்கணும். இதெல்லாம் சும்மா உட்காந்துட்டு உச்சரிச்சா பத்தாது, வேலைக்கு போயிட்டு கடமையை செஞ்சுட்டு மட்டும்தான் அதை செய்யணும், சரிங்களா? தினசரி காலை எழுந்தவுடன் பார்க்க வேண்டிய கோயில், கோபுரம், சிவலிங்கம், தெய்வ படங்கள், நல்ல புஷ்பங்கள், மேகம் சூழ்ந்த மலைகள், தீபம், கண்ணாடி, சந்தனம், மிருதங்கம், பசுவும் கன்றும், உள்ளங்கை, மனைவி, குழந்தைகளை பாருங்கள். வேற எங்கேயே போய் பார்க்கறதுக்கு பொண்டாட்டி பிள்ளைகளை பாருங்கள் முதல்ல. நம்ம வீ வீட்டின் கிழக்கு பக்கம் துளசி செடி, வேப்பமரம் இருக்க வேண்டும். அதனால் எந்தவித நோயும் வராது, விஷ ஜந்துக்களும் நம்மை அண்டாது, தூய்மையான காற்றும் கிடைக்கும். வீடுகளில் பூஜை அறை என்று தனியாக வைத்துக் கொண்டிருந்தால் அங்கு தேவையில்லாத உடைந்த பொருட்களை சேர்த்து வைக்காதீர்கள். இது இறை சக்தியை குறைக்கும். அங்கு ஆன்மீக அதிர்வுகள் ஏற்படாது. மிக குறைந்த பூஜை பொருட்களை மட்டும் வைத்துக்கொள். போட்டு அடைஞ்சு வச்சுக்காதீங்க. வீட்டுக்குள்ள அத்தனை குப்பைகளையும் வச்சுக்காதீங்க, பளிச்சுன்னு வைங்க. சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, போதும். சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் உள்ள படம் ஒன்று கிழக்கு பக்கம் பார்த்து மாட்டி வைத்தால் அந்த வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை சிறிது சிறிதாக அது நீக்குமா. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், அம்மா, அப்பா, குழந்தைங்க. செவ்வாய், வெள்ளி ஆகிய தினங்களில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையை தண்ணீர் ஊற்றி கழுவ வேண்டும். மார்பிள், கிரானைட் தரைகளாக இருந்தால் ஈரத்துணியால் தொடச்சி வைங்க, போதும். அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு போன்ற பண்டிகை நாட்களுக்கு முதல் நாளும் இவ்வாறே நீங்கள் செய்ய வேண்டும். நமது வலது உள்ளங்கையில் மகாலட்சுமி இருப்பதால் காலை எழுந்தவுடன் வலது உள்ளங்கையை பார்க்க வேண்டும். இது துவாதச துவாதசன தரிசனம் என்று சொல்லப்படும். அமாவாசை திவசம் ஆகிய நாட்களில் வாசலில் கோலம் போடாதீங்க. அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, ஜென்ம நட்சத்திரம் ஆகிய தினங்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. பொதுவாக நெற்றிக்கு திலகமிடாமல் பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் பூசணிக்காய் உடைத்தல் கூடாது. இரு கைகளால் தலையை சொறிதல் கூடாது. கர்ப்பிணி பெண்கள் தேங்காய் உடைத்தல் கூடாது. மற்றவர்கள் தேங்காய் உடைக்கும் போது இருக்கவும் வேண்டாம். சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை சூட்டக்கூடாது. வீட்டு நிலைகளில் குங்குமம், மஞ்சள் வைக்க வேண்டும். இதனால் தீய சக்திகள், விஷப்பூச்சிகள் வீட்டிற்குள் வராது. வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானே குளிர்ந்து விடுவதுதான் நல்லது, நாம் அணைக்கக்கூடாது. அதிகாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும், மாலை ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும் நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும். எக்காரணம் கொண்டும் எவர் சில்வர் விளக்குகளை பூஜை அறைகளில் விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாது.
நெய், விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை ஐந்தும் கலந்து ஊற்றி நாற்பத்தெட்டு நாட்கள் விளக்கேற்றி பூஜை செய்தால் தேவியின் அருளும் மந்திர சக்தியும் கிடைக்கும். ஏற்றிய விளக்கிலிருந்து கற்பூரத்தையோ ஊதுபத்தியோ ஏற்றக்கூடாது. விளக்கேற்றும் போது மற்றவர்கள் ஏற்றி வைத்த விளக்கின் மூலமாக நம் விளக்கை ஏற்றக்கூடாது. தீப்பெட்டி மூலமாகத்தான் ஏற்ற வேண்டும். இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள் தெரிஞ்சுக்குங்க. நம்ம கோயிலுக்கு போகணும்னா பக்கத்தில் இருக்கிற அந்த தீபத்தில் வந்து ஏற்றுவோம், வேண்டாம். செய்வன திருந்த செய், செய்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டு ஒரு தீப்பெட்டியை கையில் கொண்டு போயிருங்க. ஓம் என்ற மந்திரத்தை பூஜை அறையில் பத்மாசனத்தில் அமர்ந்து ஒருவர் தொடர்ந்து கூறி தியானம் செய்து வந்தால் அவர் எப்பேற்பட்ட வினைப்பயனும் வியாதியும் நெருங்காது. வீட்டில் பூஜை அறையில் தெய்வ படங்களுடன் மறைந்த மூதாதையர் படத்தை சேர்க்காமல் தனியாக வைத்து வணங்கினால் சிறந்த பலன் கிடைக்கும். பூஜை அறையில் நம்ம மூதாதையர்கள் தாத்தா பாட்டி அம்மா அப்பா படங்கள்லாம் வைக்காதீங்க. சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. ருத்ரம், சமகம் போன்றவற்றை வீட்டில் காலையில் தினமும் கேட்பது நல்லது. ருத்ரம், சமகம் நோட் பண்ணிக்கங்க. நாம் வீட்டில் கடவுளை வணங்கும் போது நின்றவாறே தொழுதல் குற்றமாக அமர்ந்தபடிதான் தொழுக வேண்டும். யாராவது தூங்கிக் கொண்டிருக்கும் போது காலை மாலை வேளைகளில் விளக்கேற்றக்கூடாது. தூங்குபவர்கள் எழுந்த பிறகுதான் விளக்கேற்ற வேண்டும். தூங்குபவர்களின் தலைக்கு நேராக தேங்காய் உடைக்கக்கூடாது. உங்களுக்கு அஸ்ட்ராலஜி, ப்ரெடிக்ஷன், ரெமடிஸ், பணம் பெருகும் கலை, அஸ்ட்ராலஜி பாடம், basic education, higher education, P H D வரை என் கூட தொடர்ந்து பயணம் பண்ணலாம். என்னுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. என்னுடைய contact number nine double four three eight one nine two six nine. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து.